நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கூடலூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் எதிர்வரும் 23, 24 ஆகிய தேதிகளில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் நடைபெறுவதை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கும் வகையிலும் கீழ்குந்தா பேரூராட்சிக்குட்பட்ட மஞ்சூர் பேருந்து நிலையத்தில் துண்டு பிரசுரங்களை அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் வழங்கினார். தமிழகம் முழுவதும் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே. பழனிசாமி எழுச்சி பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்திற்கு உட்பட்ட உதகை, குன்னூர் மற்றும் கூடலூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணமானது எதிர்வரும் 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் 2 நாட்கள் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதோடு மட்டுமல்லாமல், இந்நிகழ்ச்சியில் மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள நேரடியாக அழைப்பு விடுத்து வருகிறார். இதன் தொடர்ச்சியாக குந்தா கிழக்கு ஒன்றியம் கீழ்குந்தா பேரூராட்சி செயலாளர் சிவராஜ் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் எழுச்சி பயண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மஞ்சூர் பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர்கள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் நோட்டீஸ் வழங்கி அழைப்பு விடுத்தார். இதில் அதிமுக கழக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சி தலைவரின் புகழ்! அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! நான் சொல்றேன். காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! புரட்சி தலைவரின் புகழ்! புரட்சி தலைவரின் புகழ்! புரட்சி தலைவரின் புகழ்! புரட்சி தலைவரின் புகழ்! சத்துணவு புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ்! புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்! மக்களை காப்போம்! காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்! மக்களை காப்போம்! தமிழகத்தை மீட்போம்!
நாயகன், முன்னாள் முதலமைச்சர், தங்கம் தந்த தங்க தாரகை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் மிகச் சிறப்பாக ஏழை எளியோரின் முதலமைச்சர், விவசாயிகளின் முதலமைச்சர், வியாபாரிகளின் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நீலகிரி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவிலே ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு நாம் அளிக்க வேண்டும். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் பேரூராட்சி கழகத்தினுடைய ஆற்றலுக்கும் ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் வசந்தராஜன் அவர்களே, சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே கலந்துள்ள கழக மூத்த நிர்வாகிகள் உட்பட ஏன்னா பேர் சொல்லணும்னு எல்லாரும் பேரையும் சொல்லணும், அதுக்காக தான் மொத்தமாக சொல்லியாச்சு. சரியா? வருகின்ற 23ஆம் தேதி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உதகைக்கு வருகை. மாவட்ட கழக செயலாளராக நம்ம வந்து நேரடியாக அவங்கள வந்து அழைப்பு கொடுக்கணுங்கிறது நம்ம அண்ணன் எடப்பாடியாரோட ஆணை. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு, அதே மாதிரி திமுக அரசுல வாக்குறுதி கொடுத்து பொய் வாக்குறுதி, இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றாத வாக்குறுதி இந்த நோட்டீஸ்ல இருக்கும். இதை வீடு வீடா நீங்க போய் எடுத்து சொல்லி, அதே மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு இன்வைட் பண்றோம். நம்மளோட நிகழ்ச்சிக்கு எல்லாத்தையும் நம்ம இன்வைட் பண்ணாதான் வருவாங்க. நம்ம ஃபோன்.